வணக்கம். என்னுடைய பெயர் ரா. இலக்கியா. நான் டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். நான் இப்பொழுது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். புதுமை பெண் என்றவுடன் நம்முடைய நினைவிற்கு வருவது பாரதியார் மட்டுமே. ஏனென்றால் பெண்ணை பற்றி, அதாவது புதுமை பெண்ணை பற்றி அதிக கட்டுரைகளையும் கவிதைகளையும் நமக்கு கொடுத்தவர் பாரதியார் மட்டுமே. ஆனால் அதெல்லாம் நம்ம படித்தோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நிறைய பேர் அதை படிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் அவருடைய கருத்துக்களையும் என்னுடைய கருத்துக்களையும் நான் இப்பொழுது உங்களிடம் பகிர வந்துள்ளேன். ஆண் கல்வி கற்றால் அது குடும்பத்திற்கு மட்டும்தான் பயன் தரும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பம் நாட்டிற்கே பயன் தரும் என்று பாரதி அன்றே கூறியுள்ளார். விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர், விடுதலை என்பீர், கருணை வெள்ளம் என்பீர். பெண்ணுக்கு விடுதலை நீரில்லை என்றால் பின்னந்த உலகினிலே வாழ்க்கை இல்லை என, பெண்ணுக்கு சுதந்திர வாழ்வு இல்லை என்றால் இந்த உலகில் மனிதனுக்கு வாழ்வே இல்லை என்று அன்றே பாரதி எச்சரித்துள்ளார். வரலாற்று காலம் முதல் பெண்கள் போக பொருளாகவும் அடிமைகளாகவும் உரிமையற்றவர்களாகவும் வாழ பழக்கப்படுத்தப்பட்டனர். இந்திய பெண்கள் திருமணமாகும் வரை தந்தை சொல் கேட்பவர்களாகவும், திருமணத்திற்கு பின் கணவனுக்கு அடிமையாகவும், கணவனுக்கு பிறகு மூத்த மகனின் கட்டளைக்கு அடங்கி நடப்பவளாகவும் வேதமைப்படுத்தப்பட்டு வருகிறார். இந்திய நாட்டில் மட்டும்தான் சராசரி பெண் என்று கோடிட்டு காட்ட முடியாது. இங்கு மட்டும்தான் மேட்டுக்குடி பெண்களும் ஆளுகை செய்கிற பெண்களும் இருக்க வயலோரம் வாய்க்காலோரம் என படிப்பறிவில்லாமல் அடிப்படை தேவைகள் கூட கிடைக்கப்பெறாத பெண்களும் இருக்கிறார்கள். ஒரு நேர்கோட்டில் நாம் முன்னே இருக்கிறோம் என்பது தவறு. ஒரு வளையத்தில் நாம் எங்கோ இருக்கிறோம், எங்கோ இருக்கிறோம் என்பதில்தான் நமது வாதம் முடிவாகாமலேயே இருக்கிறது. இது கண்டிப்பாக நிச்சயமாக மாற வேண்டிய ஒரு விஷயம். கல்வியில்லா பெண்கள் களநிலம், கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி என்ற பாரதிதாசனின் எண்ணத்திற்கேற்ப பெண்களுக்கு கல்வி, பேச்சு மற்றும் அடிப்படை உரிமைகள் என்று முழுமையாக கிடைக்கப் பெறுகிறதோ அன்றுதான் நம் நாடு முன்னேற்ற பாதையில் வீர நடை போடும். விதைகளை காப்பாற்றி செடிகளை பிறப்பிக்கிற நிலம்தான் அடிக்கடி கொத்தி கிளறப்படுகின்றன. சிறைப்பட்டதும் சிம்மாசனத்தில் அமர்வதும் இந்திய வரலாற்றில் மாறி மாறி நிகழ்கின்றன. இப்பொழுது நான் பெண்களை பற்றிய எழுதிய கவிதையை பற்றி உங்களிடம் பகிரப்போகிறேன். பெண் என்றால் அழகு என்பார்கள். அந்த அழகு அவளிடம் எங்குள்ளது? அவள் முகத்திலா, அல்லது அவள் கண்களிலா, அல்லது அவள் மென்மையான கூந்தலிலா? இப்படியெல்லாம் நீ நினைத்தால் அது உன் மூட நம்பிக்கை என்பேன் நான். எதில் உள்ளது தெரியுமா? அவளின் புனிதமான எண்ணத்திலும் அவளின் கடின உழைப்பிலும் சவால்களை எதிர்கொள்ளும் விதத்திலும் தான் அவள் உள்ளது. அவள் எடுத்துரைக்கும் பேச்சிலும் அவள் காட்டும் அன்பிலும் தான் உள்ளது. அவளின் சாதனை நட்சத்திரமாய் ஜொலிக்கிறது. நட்சத்திரத்தை எண்ண முடியாதது போல பெண்ணின் சாதனையும் எண்ண முடியாது. விண்வெளிக்கு சென்றால் மட்டும் சாதனை அல்ல. ஆண் நண்பர்களே, அது போதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்று கூறுபவர்களுக்கு பதிலடி கொடுத்து வீர நடை போட்டு தன்னம்பிக்கையோடு வையகம் முழுதும் புகழ் நிரம்ப இவ்வுலகத்தை ஆள வருவாயா தோழியே? நான் காத்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய இந்த அருமையான வெற்றிக்காக. என்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவாயா என் உடன்பிறவா சகோதரியே? உன்னுடைய வெற்றிக்கு எனது பணிவான வாழ்த்துக்கள். இப்பொழுது பெண்களை பற்றி நான் எழுதிய கவிதையை பற்றி பார்த்தோம். பிறகு நான் பெண்களுக்காக சமர்ப்பிக்கின்ற ஒரு பாட்டை இப்பொழுது நான் உங்களிடம் பாடி காமிக்கப் போகிறேன்.
நீ மங்கைய பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடி கனவுகளோடி பிடித்திட பிறந்தாயோ. பருவம் மாறிய பின்னாலே மாலை சூடிய பெண்ணானார், உன் கனவுகள் கனிந்தது காதலி போலே. நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடிவா. நீ ஆற்று நீ அறிவு இதையெல்லாம் தாண்டி வாகை சூடவா. நீ வாடி வாசல் தாண்டி திமிரும் காலை போல வாடி வாசல் தாண்டி.
பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே என்ற பாடலுக்கேற்ப பெண்கள் அறியாமை என்ற இருளிலிருந்து விடுபட்டு கல்வி அறிவு பெற்று சுதந்திரம் அடைந்து ஆண்களுக்கு நிகராக உரிமை பெறவும் பாலியல் கொடுமை நீங்கி பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வாழ உறுதியேற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.